அந்த கேஸ் அடிச்சு அந்த பாப்பா மயக்கடிச்சு கீழே விழுந்து ஸ்பாட்லயே ஹாஸ்பிட்டல் கிட்ட போனாங்க, இறந்துருச்சுனா.
ஒவ்வொரு இடமா இப்ப வந்து பாயிண்ட் ஓபன் பண்றாங்க. தயவுசெய்து கிட்ட இருக்க வேணாம். பொதுமக்களுக்கு வேண்டுதல் என்னன்னா, தயவுசெய்து யாரும் கிட்ட நிக்காதீங்க.
இப்போ மொத்தம் மூணு பேர் இறந்துருக்காங்கண்ணா. தெரு தெரு இந்த மாதிரி ரெண்டு பேர் சீரியஸா இருக்காங்க.
யார் இருக்கா உள்ள? இதை ஓபன் பண்ண போறாங்க. வெளியே வாங்க கொஞ்சம். இந்த வீட்டுல இருந்து வெளியே வாங்க.
டேனேஜ் கனெக்ஷன் கொடுத்து அந்த கேஸ் ஃபார்ம் ஆகி விஷவாய் மாதிரி எல்லாருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. காலையில ஒரு எட்டு மணி இருக்கும். அந்த பாப்பா வந்து பாத்ரூம்குள்ள போனாங்க. பாத்ரூம்குள்ள போயிட்டு லாக் பண்ணிட்டாங்க. அந்த கேஸ் அடிச்சு அந்த பாப்பா மயக்கடிச்சு கீழே விழுந்து ஸ்பாட்லயே ஹாஸ்பிட்டல் கிட்ட போனாங்க, இறந்துருச்சுனா. பத்தாவது படிக்குதுன்னா அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு அம்மா கூட இல்லை. அந்த பொண்ணு இறந்து போச்சு. பத்தாவது படிக்க நாளைக்கு பதினொன்னாவது ஸ்கூலுக்கு வருது. அவங்க முடிஞ்ச பக்கத்து வீடு உடனே மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க. அது பக்கத்து தெருவுல ஒரு மூணு பேர் எல்லாமே இப்படி செத்துருந்தா அப்ப எப்படிங்கண்ணா கேஸ்? இப்போ மொத்தம் மூணு பேர் இறந்துருக்காங்கண்ணா. தெரு தெரு இந்த மாதிரி ரெண்டு பேர் சீரியஸா இருக்காங்க. ஒரு ஒரு ஒருத்தர் இவன் இந்த பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு. பாத்ரூம்ல லாக் பண்ணதுனால மயக்கடிச்சு கீழே விழுந்துருச்சு. அந்த பொண்ணு பேர் செல்வராணி பேர், பத்தாவது படிக்குதுண்ணா. அம்மா கூட இல்ல. இப்ப அந்த குழந்தை செத்து போச்சு. இதுக்கு யார் பொறுப்பு சொல்லுங்க? அந்த கேஸ் இது அந்த டேனேஜ் கனெக்ஷன் கொடுத்து டேனேஜ் கனெக்ஷன் கொடுத்து அந்த கேஸ் ஃபார்ம் ஆகி விஷவாய் மாதிரி எல்லாருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சுண்ணா. எல்லாம் இந்த ஏரியால இருக்கிறவங்க எல்லாம் வெளியே வந்துட்டுங்க. இப்போ இப்போ இந்த டேனேஜ் வந்து இது ஓபன் பண்ணாதான் தெரியும். எல்லார் வீட்லயும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. மழை தண்ணி வந்தாலும் எல்லார் வீட்லயும் என்ன பண்ணும், மழை வந்தா உள்ள வந்து டாய்லெட்டும் தண்ணியும் ஒன்னா நிக்கும். அது வெளியே வந்து அந்த கனெக்ஷன் ஒண்ணு இருக்கா, வெளியே எடுத்தாதான் அந்த தண்ணி வெளியே போகும். இல்லைன்னா வீட்டுல உள்ள வந்து தண்ணி ரொம்பிடும். பைப் லைன்ல மூட்டை நிறைய இருக்கு. நான் அந்த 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 யார் வரல. இப்போ அதுல என்ன ஆகுதுன்னா நிறைய குழந்தைங்க இப்போ பெரியவங்களும் செத்துட்டாங்க. இப்ப இது யாருக்கு என்ன பொறுப்பு சொல்லுங்க?
காலை இந்த புதுநகர் நான்காவது தெருவில் காலையில் ஏதோ ஒரு வீட்டில் கேஸ் லீக்கேஜ் ஆகி செல்வராணிங்கிற ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு அந்த கேஸில் அஃபெக்ட் ஆகி இறந்துட்டாங்க. மேலும் இன்னொரு வீட்டில் மூணு பேர் இதே மாதிரி கேஸ் அஃபெக்ட் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
பொதுமக்களுக்கு ஒரு தயவுசெய்து கவனமா கேளுங்க.
அதில் இருவர் இறந்துட்டதா சொல்கிறாங்க, ஒருத்தவர் சேஃபாக இருக்கிறாங்க.
இங்க யாரும் கும்பல் நிக்க வேணாம்.
இப்போ கேஸை வெளில எடுக்கிறதுக்கு இருக்காங்கிறது பார்க்கறதுக்கு எல்லா நடவடிக்கையும் எடுத்து வருது அரசு தரப்பில்.
கேஸ் வந்து அதாவது விஷவாயு வந்து சில இடத்துல பரவி சொல்லியிருக்காங்க. அதுவும் அந்த ஒவ்வொரு இடமா இப்ப வந்து பாயிண்ட் ஓபன் பண்றாங்க. தயவுசெய்து கிட்ட இருக்க வேணாம். பொதுமக்களுக்கு வேண்டுதல் என்னன்னா, தயவுசெய்து யாரும் கிட்ட நிக்காதீங்க. ஒரு நூறு மீட்டருக்கு அந்தாண்ட போயிடுங்க. தயவுசெய்து யாரும் வந்து தயவுசெய்து நிக்காதீங்க. கொஞ்சம் காவல்துறைக்கு கோஆபரேட் பண்ணுங்க.
காவல்துறை, வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை எல்லாம் வந்து தங்களுடைய பணியை செஞ்சு நிற்கிறாங்க. அவங்க எந்த தொந்தரவும் இல்லாத தயவுசெய்து வந்து பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுத்து கொஞ்சம் அப்புறமா அப்புறம் போகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி உள்ள அனைத்து பகுதியோட கழிவுநீர் வாய்க்கால்களை வந்து வெளியேற்ற சுத்திகரிப்பு நிலையத்துக்கு போகக்கூடிய மெயின் பைப் வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியில் தான் அந்த குழாய் அமைச்சு கொடுத்திருக்காங்க. அந்த குழாயில பல சமயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா விஷவாயுவோட துர்நாற்றம் வீசக்கூடும். இதை நாங்க பல முறை அதிகாரிகள்ட்ட எடுத்து சொல்லி கூட பாத்தீங்கன்னா, அதாவது அதிகாரிகளோட மெத்தன போக்கு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க அதாவது வேலை செய்யக்கூடிய ஆட்கள் தொடர் வேலையா அவங்க செய்யாம விட்டதுதான். இனி வழக்கமா வந்து இந்த துர்நாற்றம் வீசுது, இங்க நிலத்தடி நீர் கெட்டு போச்சு, இந்த வாய்க்காலில் வந்து பாத்தீங்கன்னா துர்நாற்றம் வீசுதுன்னு பல முறை சொல்லி கூட அதுக்கான நடவடிக்கைகளை எடுத்துட்டாங்க. இந்த பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா காலையில வந்து காலை கடன் கழிக்க வெளியில போனவங்க இந்த விஷவாயு தாக்கி மூணு பேர் இறந்திருக்காங்க. ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா உடல்நல குறைவு ஏற்பட்டு பாதிப்படைந்து மருத்துவமனையில தொடர் சிகிச்சையில் இருக்கிறாங்க. இந்த எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குழாய்க்குல இருந்து வெளியில போற வெண்ட், அதாவது வந்து ஏர் வெண்ட் வந்து இந்த பகுதிக்கு அமைச்சு கொடுக்காதனால தான் இந்த விஷவாயு ஒரேடியா தாக்கி இறந்திருக்கிறாங்கன்றது எங்களோட எண்ணம். இந்த இறந்தவங்களுக்கு அரசு வந்து நல்ல நிவாரணம் ஏற்படுத்தி கொடுக்கணும். இன்னும் இன்னும் நிறைய நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த இது பின்தங்கிய பகுதின்றதுனால மக்கள் வந்து நிறைய நோய்வாய் பார்த்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு தொடர் சிகிச்சை அளிக்கணும்.